ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பேரண்ட்ஸ் எல்லார்ட்டையும் ஒன்று சொல்லிக்கிறேன் நான். நீங்கள் உங்கள் குழந்தைகளை பாசம் காமிச்சு வளங்க, சொத்து சேர்த்து வச்சு வளர்த்துக்கோங்க. ஏன்னா எந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சொல்கிறேன் நான், ஆண் குழந்தைகளோ பெண் குழந்தைகளோ எந்த குழந்தைகளாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ பாசம் காமிச்சு வளர்த்தாலும் அந்த பசங்க அடி மனசில் பாசம் இருந்தால் மட்டும்தான் நம்மளை கடைசி வரையும் பார்த்துக்கிடுவாங்க. இது எத்தனை பேரண்ட்ஸ் ஏற்றுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா அது உங்கள் விருப்பம், ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிறாததும் என்னோட கருத்து இது. இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து டென்த்தோ ப்ளஸ் ஒன்னோ ப்ளஸ் டூவோ படிக்கிற பசங்களுக்கு மொபைல் வாங்கி கொடுக்குறீங்க. எதுக்கு வாங்கி கொடுக்குறீங்க? அவங்க நல்லா படிக்கணும்னு வாங்கி கொடுக்குறீங்களா? இல்லை அவங்க போதும் எப்படியோ நமக்கு பிள்ளையாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி வாங்கி கொடுக்குறீங்களா தெரியல. ஆசைப்பட்டோன்னே வாங்கி கொடுத்துட்றீங்க, பைக்கு வாங்கி கொடுத்துட்றீங்க, எல்லாம் வாங்கி கொடுத்துட்றீங்க. சரியா? இப்போ எதுக்கு இந்த இதை சொல்கிறேன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் கடைக்கு ஜாமான் வாங்குறதுக்காக கடைக்கு போனேன். கடைக்கு போகிறப்ப ஒரு 4 பசங்க வந்து மொபைலில் வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு பையன்தான் மொபைல் வச்சுருக்கான். அவன் வந்து 12த்தோ காலேஜோ படிக்கிறான்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் பார்க்க பெரிய பையனாக இருந்தான். அந்த சுற்றி உட்காந்துருக்க 3 பசங்க 11 வயசு தான் இருக்கும் அந்த பசங்களுக்கு. மிஞ்சி போனால் 5வதோ 6வதோ தான் படிப்பாங்க அந்த பசங்க. அந்த வீடியோ மோசமான வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த மாதிரி இப்படி திரும்பி உட்காந்துருக்காங்க. நான் பின்னாடி இருந்து இப்படி வர்றேன். அவங்க இப்படி வச்சு பார்க்கல எனக்கு தெரியுது அவங்க அந்த என்ன வீடியோ பார்த்தாங்கன்னு. எனக்கு இப்போ வரைக்கும் அவ்வளோ கோவத்தோட உட்காந்து நான் வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால் முடியலை, யார்கிட்ட கேட்க தெரில. அதனால தான் சரி இப்போ இவ்வளோ நேரம் யோசனை பண்ணிட்டு தான் இந்த பதிவை நான் வெளியிடுறேன். உங்களுக்கு எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு தெரியாது. இது வந்து அது உங்கள் விருப்பம். என்னோட மனசாதலுக்காக நான் போடுறேன். கேட்க முடியலையே, தட்டி கேட்க முடியாமல் இருக்கோமே அப்படின்னு தான் இந்த தவறை இப்போ நான் சுட்டி காமிக்கிறேன். நீங்கள் பெற்றோர்களே, நீங்கள் உங்கள் குழந்தைகளை எப்படினாலும் செல்லமாக வளர்த்துக்கோங்க. ஆனால் மனசாட்சிப்படி வளங்க. உங்கள் வீட்டுக்கு மட்டும் அந்த குழந்தைங்க தேவை கிடையாது, சமூகத்துலேயும் நடமாடுறாங்க. அந்த இதை மனசில் வச்சுக்கிட்டு தயவு செய்து மனசாட்சியோட குழந்தைகளை வளர்த்து காமிங்க. சமூகத்தில் நல்லபடியாக வளர்த்து விடுங்க. அந்த பசங்க இப்போ அந்த வீடியோ பார்க்குற பசங்களுக்கு என்னென்ன தோணும் சொல்லுங்கள்? நேரில் பண்ணணும்னு தோணுமா இல்லையா? அப்போ தவறு நடக்காமல் என்ன நடக்கும்? உடனே ஒரு தவறு நடந்துச்சுன்னா, இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், இது எத்தனை பேத்துக்கு தெரியும் தெரியாது. இப்போ புதுச்சேரியில் நடந்த 8 வயசு குழந்தை அப்படியே அதை பூராமே எப்படி என்ன தப்புன்னு தெரில, அதை பூராமே அரசியலாக மாற்றிட்டாங்க. சரி விடுங்க, அது நம்மளுக்கு தேவையே இல்லை. ஆனால் அந்த குழந்தைகளோட அம்மா அப்பா வந்து இவ்வளோதான் விடுவாங்கன்னு தெரில எனக்கு. அவங்க ஏதாவது பண்ணியிருக்கலாம், அம்மா அப்பா பெற்றவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரில, என்ன நடவடிக்கைன்னு தெரில. அது போகட்டும் நம்மளுக்கு. இப்போ வந்து குழந்தைகளை வளர்க்கும் பெற்றோர்கள், நீங்கள் எந்த பிள்ளை வேணாலும் வளர்த்துக்கங்க, எப்படினாலும் வளர்த்துக்கங்க. ஆனால் அவங்க சமூகத்தில் நடமாடணும்னு மனசாட்சியோடு வளர்த்து விடுங்க. அதை மனசில் வச்சு வளருங்க. நம்ம குழந்தைங்க நம்ம வீட்டில் மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது. சமூகத்துலேயும் வளர்ந்து அவங்க போய் நின்று நல்ல விஷயங்களை தரணும் அப்படின்ற மனசாட்சியோடு வளருங்க. தயவுசெய்து எனக்கு எப்படி பேச எப்படி சொல்லன்னு தெரில. இப்போ இதுவுமே வீடியோ பார்க்குற எத்தனை பேருக்கு நான் சொல்கிற விஷயம் புரியும்னு தெரியல.
புரிஞ்சவங்களுக்கு புரியட்டும், ஒருத்தருக்கு புரிஞ்சால் கூட போதும் நான் சொல்ல வர்ற கருத்தும் நான் சொன்ன கருத்தும். அதனால் திரும்பி திரும்பி சொல்கிறேன், பெற்றோர்கள் பிள்ளைகளை உங்கள் மனசாட்சிப்படி வளங்க. நம்ம யாருக்கும் பயந்து வளர்க்க வேணாம். நேர்மையான குழந்தைகளாக இருக்கட்டும், நல்ல குழந்தைகளை வளர்த்து விடுவோம் நம்ம சமூகத்துக்கு. அவங்களால நன்மைகள் மட்டும் நடக்கட்டும், நம்ம குழந்தைகளால் எந்த ஒரு தவறுகளும் நடக்க வேண்டாம். அதனால் குழந்தைகளை பெற்றோர்கள் தயவுசெய்து கண்காணிங்க குழந்தைகளை என்ன பண்ணுறாங்கன்னு. Thank you.